நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து போற போக்கில் அப்படியே சும்மா அஞ்சலியை பாக்குறாங்க. பிச்சை எடுக்காத குறையாங்க, ஒருத்தர் வாழ்க்கையை நாசனம் பண்ணிட்டாங்க, இப்போ அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். எப்பவுமே நம்ம என்ன விளைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு அறுவடையா வந்து நிற்கும். அது போலதாங்க இவங்க பண்ண தப்பு எல்லாமே அஞ்சலிக்கு இப்போ வந்து அறுவடையா வந்து நின்று இருக்கு. அஞ்சலியை பார்த்து தான், ஏன்னா அப்பவே உனக்கு சொன்னேன், என் பேச்சை கேட்டு ஒழுங்கா நீ இருந்திருந்தா கிட போதும், உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை நல்ல ஒரு எதிர்காலம் அமைஞ்சிருக்கும். ஆனா நீ என் பேச்சை கேட்காம உன் இஷ்டத்துக்கு ஆடின்னு என்னென்னவோ பண்ணின்னு இருந்த. நானும் எத்தனை டைமும் உனக்கு அறிவுரை சொல்லி திருத்தலாம்னு நினைச்சேன், ஆனா ஒரு டைம் கூட நீ என் பேச்சை கேட்கல. அப்பயாவது என் பேச்சை கேட்டிருந்தா இந்நேரம் வாழ்க்கை வேற லெவலில் ஓஹோன்னு இருந்துக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லிருக்காங்க. ஏய் என்னடி என்ன கிடைச்சி கேப்புன்னு சொல்லிட்டு கிடா வெட்டுன்னு இருக்க, எல்லாமே ஒரு நேரம் தான், அந்த நேரத்துக்கு மேல நான் பார்க்கவே மாட்டேன், அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமா பேச ஆரம்பிச்சிடறாங்க. நீ என்ன வேணா ஆவேசமா பேசுக, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு அஞ்சலி திருந்தாமே பேசினு இருக்க. அப்படியே அடி கூடி சீக்கிரம் கார்த்திக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, பார்த்து வயிறேறி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னது என்னது சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி அப்படியே முறப்பா வச்சுன்னு கேட்க, ஆமாடி உன்னோட ஆட்டம் இதோட அழிய போதுறியே, கார்த்திக்கு புதுசா ஒருத்தி வரப்போறாடி, தங்கமான பொண்ணு, என்ன மாதிரி தங்கமான பொண்ணு வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எப்படி நடந்ததுன்னு நானும் பாக்குறேன். முதல் பொண்டாட்டிக்கிற போது ரெண்டா பொண்டாட்டி எப்படி கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அடடே என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க. உடனே அஞ்சலி இருந்து எனக்கும் சட்டம் தெரியும், ரூல்ஸ் ரூல்ஸும் தெரியும், ஆல்ரெடி நான் வக்கீல் கிட்ட பேசிட்டேன், என்னை விட்டுட்டு வேற யாரனா நான் பர்மிஷன் கொடுக்காம கல்யாணம் பண்ணா அடுத்த செகண்டே பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க, ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறா. அடப்பா வீடு யாரா இவா, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கிளாரிபிகேஷனா எல்லா டீட்டெயில்ஸும் விசாரி வச்சுன்னுக்கிறா, ஒண்ணுமே பண்ண முடியாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லு இருக்காங்க. உடனே அஞ்சலி பண்றதை பார்த்தா கையெழுத்து போட மாட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இலக்கியாவுக்கும் பயமா இருக்கு. என்னங்க பண்றது, பிரச்சனைன்னு வந்துட்டா எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாட்டு தூள் கிளப்பிட்டு போயிட்டே தான் இருக்கணும். அதை விட்டு பிரச்சனை வந்துருச்சு வந்துருச்சுன்னு பார்த்துருந்தா லாஸ்ட் வரை பிரச்சனை வந்துருந்தாங்க இருக்கும். அடுத்தடுத்து என்ன பண்ணலாம், அடுத்தடுத்த மூவ்மெண்ட்டை நாம தான் உருவாக்கணும். அதை விட்டுட்டு உருவாக்காம உக்காந்துருந்தா ஒரு இடத்துல நம்ம அடிக்கடி உக்காந்தே தான் இருந்தாகணும். சரி ஓகே, நடந்தே நடந்து போச்சு, போனது போச்சு, ஆனது ஆச்சு. அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி நம்ம முன்னேற பாரதியில் எப்படி ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி யோசிக்கிறதோட மட்டும் இல்லாமல் இலக்கியா இருந்துன்னு இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் ஒன்று பண்ணோம். உனக்கு அப்படி என்னதான் வேணும்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு ஒன்று வேணாம், எனக்கு கார்த்தி வேணும், அப்படி இல்லைன்னா எனக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக ஓப்பன் டாக்காக சொல்லிடுறாங்க. என்னடா இது காசு கார்த்தி காசு கார்த்தி ரெண்டுத்துல நம்ம எதோட பண்றது ஒண்ணுமே புரியலே, ஒன்னும் புரியல சொல்ல தெரியல கண்ட மொழியில அப்படி பாட்டு தான் பாட சொல்றது ஒரு பக்கம். சரி ஓகே, நடந்து நடந்து போச்சு, ஆனது ஆச்சு, போனது போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு நம்ம பண்ணாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். அதை விட்டு ஒரே விஷயத்தை வச்சு தொங்கி இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க போறாங்க. சரி ஓகே, இங்க ஒரு செல்லக்குட்டி பாருங்க, டிங் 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 அந்த அத பாரு.
அழகு குட்டி அழகா தெரியுது. ஐயோ தொப்பை தொப்பை இழுத்துன்னு. ஆ சரி வா பார்க்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம். வந்து நான் மறக்க தருங்க. அதோ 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 இரு, ஆஃப் பண்ணிடலாம். அதோ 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 தி.